இந்திய குடியரசு துணைத் தலைவர் பண்பின் இமயம் மேதகு CP Radhakrishnan அவர்களுக்கு பாராட்டு விழா இன்று மாலை 5 மணியளவில் கலைவாணர் அரங்கம், சென்னை. தமிழகத்திற்கு வருகை தரும் இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்களை வணங்கி வரவேற்பது AC Shanmugam, நிர்வாக அறங்காவலர், பாரத ரத்னா டாக்டர் MGR அறக்கட்டளை, சென்னை.
மார்கழி மாத ஆருத்ரா தரிசனத்தையொட்டி சிதம்பரம் நடராஜர் கோயில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத்குமார் வழங்க கேட்கலாம். வினோத்குமார், சொல்லுங்க, மார்கழி மாத ஆருத்ரா தரிசனம் அதையொட்டி சிதம்பரம் நடராஜர் கோவில்ல தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருது. எந்த அளவுக்கு பக்தர்கள் அங்கே குழுமி இருக்கிறாங்க, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ரம்யா, அதாவது பார்த்தோம்னால் சிதம்பரத்தில் வந்து உலக புகழ்பெற்ற நடராஜர் கோவிலுடைய அந்த மார்கழி மாத ஆருத்ரா தரிசனம் வந்து இப்பொழுது நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் பார்த்தோமானால் அந்த ஆருத்ரா தரிசன விழாவை முன்னிட்டு தேரோட்டமானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பார்த்தோமானால் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உள்ள அந்த பூலோக கைலாயம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆகாய ஸ்தலமான சிதம்பரம் நடராஜர் கோவில் உள்ளது. இங்கு வந்து பார்த்தோமானால் ஆனி மாதத்தில் நடைபெறும் திருமஞ்சனமும் மார்கழி மாதத்தில் நடைபெறக்கூடிய அந்த ஆருத்ரா தரிசனமும் வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். வருடத்தில் 2 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவானது உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இதற்காக பார்த்தோமானால் இந்த ஆண்டுக்கான அந்த மார்கழி மாத ஆருத்ரா தரிசனம் என்பது கடந்த டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து பார்த்தோமானால் தினம்தோறும் வீதி உலாக்கள், சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் உள்ளிட்டவை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் பார்த்தோமானால் இன்றைய தினம் நடராஜர் கோவிலில் தற்பொழுது அந்த ஆருத்ரா தரிசனத்துக்கான தேரோட்டமானது நடைபெற்று வருகிறது. இதற்காக பார்த்தோமானால் அதிகாலையில் வந்து மூலவர்களான நடராஜர் மற்றும் சிவகாம சுந்தரி அம்பாளும், அதே போன்று உற்சவர்களான சண்டிகேஸ்வரர், சுப்பிரமணியர், விநாயகர் உள்ளிட்ட உற்சவ மூர்த்திகளும் ஒவ்வொருவரும் தனித்தனியாக தேரில் வீதி உலா வருவதற்காக பார்த்தோமானால் அதிகாலை வந்து ஆலயத்திலிருந்து புறப்பட்டு கீழரத வீதியில் உள்ள அந்த தேரடிக்கு வந்து அமர்ந்தனர். பின்னர் வந்து பார்த்தோமானால் 5 தேர்களும் ஒன்றன் பின் ஒன்றாக தேர்நிலையிலிருந்து புறப்பட்டு தற்பொழுது வந்து அந்த 4 மாட வீதிகளிலும் உலாவர வந்து துவங்கியுள்ளது. முதலில் வந்து விநாயகர் தேர் புறப்பட்ட பின்னர் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து அந்த 5 தேர்களும் புறப்பட்டு சென்றது. இது தொடர்ந்து பார்த்தோமானால் அந்த தேரோட்டத்தை பொறுத்தளவிலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் கூட வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். இன்று மாலை வந்து இந்த தேரோட்டம் முடிந்த பின்னர் பார்த்தோமானால் நடராஜரும் சிவகாம சுந்தரி அம்பாளும் ஆயிரங்கால் மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டு அங்கு லட்சார்ச்சனைகள், தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெறுவது வழக்கம். பின்னர் பார்த்தோமானால் இதைத் தொடர்ந்து நாளைய தினம் வந்து அந்த ஆருத்ரா தரிசனம் என்ற சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவில் பார்த்தோமானால் அந்த ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து நடராஜர் மற்றும் சிவகாம சுந்தரி அம்பாள் புறப்பட்டு நடனமாடியபடியே கருவறைக்கு செல்லக்கூடிய அந்த ஆருத்ரா தரிசன விழா என்பது தொடர்ந்து நடைபெற உள்ளது. ரம்யா,
விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.